பாராளுமன்ற தேர்தலையொட்டி கரூரில் வேட்புமனு தாக்கல் தொடங்கியது. நாடாளுமன்ற தேர்தலையொட்டி கரூரில் வேட்புமனு தாக்கல் இன்று தொடங்கியது. தமிழகத்தில் நாடாளுமன்ற தேர்தல் ஒரே கட்டமாக அடுத்த மாதம் ஏப்ரல் 19ஆம் தேதி நடைபெறுகின்றது. இதையொட்டி நாடாளுமன்ற தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் இன்று தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து 27ஆம் தேதி வேட்புமனு தாக்கல் செய்ய கடைசி நாள் ஆகும். 28ஆம் தேதி வேட்புமனு பரிசீலனை செய்யப்படும். 30ஆம் தேதி வேட்புமனு திரும்ப பெற கடைசி நாள் ஆகும். வாக்கு எண்ணிக்கை வருகின்ற ஜூன் 4ஆம் தேதி நடைபெறுகிறது. மேலும் வேட்பாளர்கள் தாக்கல் செய்ய வரும்போது தேர்தல் நடத்தும் அலுவலர்கள் அலுவலகத்திலிருந்து சுமார் 100 மீட்டருக்குள் 3 வாகனங்கள் மட்டுமே அனுமதிக்கப்படுவர். தாக்கல் செய்ய வரும் வேட்பாளர்கள் தங்களுடன் 4 நபர்களை மட்டுமே உடன் அழைத்து வர வேண்டும். ஒருவர் தொகுதிக்கு அதிகபட்சமாக 4 வேட்பு மனுக்களை மட்டுமே தாக்கல் செய்ய வேண்டும். இந்நிலையில் வேட்புமனு தாக்கல் நடைபெறுவதையொட்டி கரூர் மாவட்டம் ஆட்சியர் அலுவலகத்தில் முன்னேற்பாடுகள் பணி மற்றும் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. சுயேட்சை வேட்பாளர் முதல் வேட்பாளராக வழக்கறிஞர் என். நாகராஜன் அவர்கள் மாவட்ட தேர்தல் அலுவலர் மாவட்ட ஆட்சித்தலைவர் தங்கவேல் அவர்களிடம் மனு தாக்கல் செய்தார்.